Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் பித்ருதோஷ நிவாரணத்திற்கு பயன்படும் சில முக்கியமான மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்களை பார்க்க போகிறோம். பித்ருதோஷ நிவாரண ஸ்லோகங்கள். கர அருந்ததி ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய சர்வ பித்ருப்ரியாய சர்வதோஷ நிவாரகாய சர்வ காரிய சித்தி பிரதாய நமஹ. பித்ருஸ்மரண ஸ்தோத்திரம். பித்ருப்ய நமஹ. பித்ருஞானம் பவிஷ்யதி பித்ருப்ரீதிகரம் சதா தர்ப்பணம் பவதாம் துஷ்டம் மாமகேன மனோகரே. நாராயணா பித்ரு தர்ப்பண மந்திரம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். பித்ருதோஷ நிவாரண மந்திரம். ஓம் ஸ்ரீமத் பித்ருதேவதாப்யோ நமஹ. த்ரயஸ்த்ரிம்சத் பித்ருரூபாய நமஹ. சர்வ பித்ருநிவேஷ்டா நமஹ. அமாவாசை தர்ப்பண நிவாரண ஸ்லோகம். அமாவாஸ்யாம் பித்ருதீபம் தர்ப்பணம் பவதாம் ஹிதம் பித்ரூணாம் பிரீதிகரம் ச பாபநாசனமுத்தமம். நாளை ஆனி மாத அமாவாசையில் பித்ருதோஷ நிவாரண ஸ்லோகங்கள் மற்றும் மந்திரங்களை ஜெபித்து தோஷத்திலிருந்து நிவாரணம் பெறலாம்.